Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவாக நாம் மதுரையின் சிறப்பு அம்சங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு அழகான தொடர்கதையாகவே உள்ளது. நம்முடைய தோழி திருமதி நிர்மலாவும் நம்முடைய தோழர் குமார் அவர்களும் பகிர்ந்து கொண்ட மதுரை பற்றிய சிறப்பு செய்திகளை இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக நாம் காண இருப்பவர் வேதவியாசர். வேதவியாசர் வேதங்களை முறைப்படுத்தியவர். பதினெட்டு புராணங்களையும் எழுதி நமக்கு அருளியவர் என்று நாம் அறிவோம். ஆனால் இவர் மதுரை பற்றியும் மீனாட்சி பற்றியும் எழுதியிருக்கிறார் என்று தெரியுமா? இவர் செய்த ஸ்கந்த புராணத்தில் ஹாலாசிய மகாத்மியம் என்று ஒரு பகுதி. அதில் அன்னை மீனாட்சியை பின்வருமாறு போற்றுகிறார். வந்தே ஹாலாசிய நகரீம், வந்தே ஹேமாப்ஜினிமயி, வந்தே சுமின நடனாம், வந்தே சுந்தர நாயிகாம். மந்திர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பதன்படியாக பார்த்தால் அன்னை மீனாம்பிகையே மந்திரினி, ஷியாமளி, மாதங்கி என்றெல்லாம் கூறப்படுபவள். அதனால்தான் மதுரை மந்திரினி பீட்டம், மாதங்கி பீட்டம் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அன்னை ஆதிபராசக்தியின் கைகளில் இருக்கும் ஒவ்வொரு ஆயுதங்களும் ஒரு சக்தி ஸ்வரூபம் என்கிறது சாக்த சித்தாந்தம். இவ்வாறாக ஒவ்வொரு ஆயுதத்திற்கான சக்திகளை சொல்கையில் அன்னை பராசக்தியின் கையில் இருக்கும் கரும்பு வில்லே ஷியாமளா என்று கூறுகிறது. சக்தி மகிம்ன ஸ்துதி ருத்ர யாமளத்தில் இவளை பற்றி பதினாறு நாமங்கள் சொல்லப்படுகிறது. இந்த நாமங்களை பார்த்தாலே அவை மீனாட்சிக்கும் இருப்பது புலனாகிறது. அவையாவன சங்கீத யோகினி, வீணாவதி, ஷியாமா, வைனிகி, ஷியாமளா, முத்ரினி, மந்திரநாயிகா, பிரியகப்பிரியா, மந்திரினி, நீபப்பிரியா, சசிவேஷானி, கதம்பேஷி, பிரதானேஷி, கதம்பவனவாசினி, சுகப்பிரியா, இஸ்தாமாதா. இந்த நாமங்களை முத்துசுவாமி தீட்சிதர் தமது கிருத்திகளில் மிக அருமையாக கையாண்டிருக்கிறார். இவர் முக்தியடையும் நேரத்தில் பாடிய பாடல் மீனாட்சி மேமுதம் என்னும் கமகக்கிரியா என்னும் ராகத்தில் உள்ள பாடல் இன்றும் இவரது ஆராதனையில் பாடப்படுகிறது. இதேபோல் மாமவ மீனாட்சி என்னும் வராளி ராகத்தில் அமைந்த கிருத்தி மற்றும் மாதங்கி என்று ஆரம்பிக்கும் ராம மனோகரியில் அமைந்த கிருத்திகள் மதுரையில் தரிசனம் செய்கையில் தீட்சிதர் செய்ததாகச் சொல்வர். இதேபோல் அகஸ்தியர் மீனாட்சியை பணிந்து யோக மீனாட்சி ஸ்தோத்திரம் என்ற பெயரில் ஸ்லோகம் ஒன்று செய்திருக்கிறார். மிக அபூர்வமான மந்திர பிரயோகங்கள் நிறைந்த பதினாறு ஸ்லோகங்கள் கொண்டது. அந்த ஸ்லோகத்திலும் இந்த நாமங்கள் பற்றிய குறிப்புகளை உணர்ந்து கொள்ள முடிகிறது.
ஆதிசங்கரர் மீனாட்சி தேவியை துதித்து மீனாட்சி பஞ்சரத்னமும் மீனாட்சி அஷ்டகமும் அருளி இருக்கிறார்கள். பல சங்கர மடங்களாலும் ஆதீனங்களாலும் சிறப்பிக்கப்பட்ட தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் தனது கண் பார்வை பாதிக்கப்பட்ட சமயத்தில் அன்னை மீனாட்சி மேல் ஸ்ரீ மீனாட்சி பஞ்சதசி ஸ்தோத்திரம் என்று பதினைந்து ஸ்லோகங்கள் செய்து தனது கண் பார்வையை பெற்றதாக வரலாறு. இன்றும் அந்த ஸ்லோகங்கள் பலரது கண் பார்வை கோளாறுகளுக்காக பிரார்த்தனை மந்திரமாக இருக்கிறது. கடந்த நூறு நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் ஸ்ருங்கேரி ஆச்சாரிய பரம்பரை குரு ஒருவர் க்ஷேத்ராடனம் வருகையில் மதுரையில் முகாமிடுகிறார். அப்போது அவர் மீனாட்சி தரிசனம் செய்து கர்ப்ப கிரகத்தில் தமது கைகளால் பூஜிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார். தரிசனம் செய்வது சரி என்றும், ஆனால் எத்திகள் கர்ப்ப கிரகத்துள் சென்று பூஜை செய்வது மதுரை கோவிலில் வழக்கமன்று என்று கூறி அனுமதி மறுக்கின்றனர். அப்போது அந்த ஆச்சாரியர் தமது தப்போபலத்தால் அன்னையை ஓர் கலசத்தில் ஆவிர்பவிக்கச் செய்து பூஜா முறைகளை வழுவரச் செய்கிறார். இதன் காரணமாக கோவில் சோபையிழந்து துர்சகுணங்கள் தென்படுகின்றன. பட்டர்கள் கனவில் வந்த மீனாட்சி அம்மன் ஸ்ரீ சுவாமிகளை கர்ப்ப கிரகத்தில் அனுமதிக்காததால் தாமே அவ்விடத்தை விட்டு அகன்றதாகவும் ஸ்ரீ சுவாமிகளிடத்து மன்னிப்பு கோரிட வேண்டும் என்று கூறுகிறாள். அதன்படியே பட்டர்கள் செய்ய ஸ்ரீ சுவாமிகள் கோவிலுக்கு வந்து தனது கலசத்தில் ஆவிர்பதித்திருந்த அன்னையை கர்ப்ப கிரகத்தில் உள்ள சிலாரூபத்திற்கு எழுந்தருளச் செய்கிறார். இதன் பிறகே இக்கோவிலில் ஸ்ரீ ஆச்சாரியர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக செவிவழி செய்தி. குழந்தையானந்த சுவாமிகள் ஒரு அவதூத்தர். இவர் சிறுவயதில் தாய் தந்தையரை இழந்து அம்மன் சன்னதியில் வளர்ந்ததாகவும் அம்மனே அவரை வளர்த்ததாகவும் சொல்வார்கள். சிறுவயதில் இவர் கோவிலிலேயே தங்கியிருப்பாராம். கோவில் பிரசாதங்களை உண்டு வளர்ந்தார் என்றும் கோவிலை பூட்டும் போதும் இவர் அம்மன் சன்னதி அருகில் பூக்கட்டும் மண்டபத்திலேயே இருப்பாராம். இவரது ஜீவ சமாதி இன்றும் காளவாசல் அருகில் இருக்கிறது. இவரது ஜீவ சமாதியின் மேல் மேரு பிரதிஷ்டையாகி இருக்கிறது. இங்கு நடக்கும் ஆவரண பூஜைகள் மிக அருமை. மிகுந்த சாநித்தியம் உள்ள இடம். தாய் தந்தை இழந்த ராகவேந்திர சுவாமிகள் தனது இளமை காலத்தில் தனது சகோதரியுடன் மதுரையில் வசித்துள்ளார். அப்போது அவர் தமது சகோதரியுடன் காலை மாலை இரு வேளைகளும் அன்னையை தரிசிக்க வருவாராம். இவர் வசித்த அந்த வீடு இன்றும் தளவாய் அக்ரஹாரத்தில் இருக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திரர் பூஜித்த சால கிராமங்களும் அவர் பயன்படுத்திய பூஜா பாத்திரங்களும் இன்றும் இவ்வில்லத்தில் காணலாம். ரமணர் தமது இளமை காலத்தில் மதுரையில் இருந்திருக்கிறார். அப்போது அன்னை மீனாட்சியை தரிசித்துள்ளார். இன்றும் தெற்கு கோபுர வாசலில் இருந்து நேராகச் செல்லும் தெருவில் அவர் வசித்த இல்லம் ரமண மந்திரமாக இருக்கிறது.
அங்கே தியானம் போன்றவை செய்வதற்கு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ரமணர் திருவண்ணாமலை செல்வதற்கான உத்தரவு மதுரையில் இந்த இல்லத்தில் இருக்கும்போதே கிடைத்ததாகச் சொல்வர். தொடர்வது மதுரை மாநகர சிறப்புச் செய்திகள். சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் பட்டாபிஷேகம் இங்கு மட்டுமே செய்யப்படுகிறது. அறுபடை வீட்டில் மதுரை திருப்பரங்குன்றம் முருகனுக்கு மட்டுமே பட்டாபிஷேகம் செய்யப்படுகிறது. மதுரையம்பதியில் ஐந்து மலைகள் உள்ள இடம் திருப்பரங்குன்றம், யானைமலை, பசுமலை, நாகமலை, அழகர்மலையாகும். மூன்று சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள இடம் மதுரை. ராமத்தேவர் சித்தர் அழகர் கோவில், மச்சமுனி சித்தர் திருப்பரங்குன்றம், சுந்தரானந்த சித்தர் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆலயம். சிவபெருமானுக்கு மனித உருவம் இரண்டு இடத்தில் உள்ளது. ஒன்று திருப்பரங்குன்றம், மற்றொன்று இம்மையில் நன்மை தருவார் கோவில். சுதந்திரம் பெற்ற பின் மாநகராட்சியானது மதுரைதான். சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை மதுரையில் மட்டும் உள்ளது. ஆதீன மடம் முதல் முதலில் உருவானது மதுரையில்தான். பண்டைய கால வரலாற்றில் சங்ககால புலவர் கபிலர் பிறந்ததும் மதுரை திருவாதவூர். சங்கப்புலவர் நக்கீரர் பிறந்த ஊர் மதுரை திருமங்கலம் அருகே உள்ள திரளி என்னும் சிற்றூர். மாணிக்கவாசகர் பிறந்ததும் மதுரை திருவாதவூரில்தான். நாயன்மார்களில் மதுரையை ஆண்ட சைவ சமயத்தை காத்த மங்கையர்க்கரசி அம்மையார் மற்றும் சிவபெருமானுக்கு சந்தனம் கிடைக்க தடை வந்தாலும் முழங்கையால் இரத்தம் தோய்ந்த மூர்த்தி நாயனார் அவர்களும் வாழ்ந்தது மதுரையம்பதியில்தான். நால்வரில் ஒருவரான திருவாசகம் தந்த எம்பிரான் மாணிக்கவாசகர் பிறந்தது மதுரை திருவாதவூர். இருநூற்றி எழுபத்தி எட்டு தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் மூன்று மதுரையில்தான் உள்ளது. மகாத்மா காந்தி மதுரைக்கு ஐந்து முறை வருகை தந்துள்ளார். இவர் மதுரை மக்களை பார்த்து தன் ஆடையை அரையாடையாக உடுத்த ஆரம்பித்தது மதுரையில்தான். இந்தியாவில் உள்ள ஒரு சில மாநிலத்தில் மட்டுமே காந்தி மியூசியம் உள்ளது. அந்த வகையிலும் மதுரையில் காந்தி மியூசியம் உள்ளது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் படித்தது மதுரை திருநகர் முக்குலத்தோர் பள்ளி மற்றும் மதுரை பெரியார் பேருந்து அருகே உள்ள யூனியன் கிறிஸ்டியன் பள்ளி. ரமண மகரிஷி படித்தது மதுரை ஸ்காட் பள்ளி. பல்லவ நாட்டு போதி தர்மர் போல் பாண்டிய நாடு போதிசேனா பற்றி யாருக்கும் தெரியாது. இவர் மதுரையில் பிறந்த போதி தர்மர் போல புத்த மதத்தை சீனா மற்றும் ஜப்பானில் பரப்பினார்.
மதுரை பிறக்க, வாழ, இறக்க, தரிசிக்க, நினைக்க, கேட்க, சொல்ல முக்தி தரும் திருத்தலமாகும். மதுரையில் இரண்டு முறை திருத்தாண்டவம் ஆடியுள்ளார் நடராஜர். வலதுகால் மாற்றி ஆடியதும் இங்கு மட்டுமே. அக்காலத்தில் அரசாட்சியில் வீரர்களை தேர்ந்தெடுப்பது ஏறு தழுவுதல் என்ற முறையில் காளையை அடக்கி வெற்றி பெறும் ஆட்களை வீரர்களாக தேர்ந்தெடுத்தவை மதுரையில்தான். பின்னாளில் அது ஜல்லிக்கட்டு என்ற பெயரானது. பழங்காலத்தில் கண்ணகிக்கு தவறான தீர்ப்பு கூறிவிட்டோம் என வருந்தி மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிரை விட்டதும் இதே மதுரையில்தான். இது மட்டுமல்லாது இன்னும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் மகான்களும் அருளாளர்களும் சுவாமிகளும் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் பகுதிகள் நிறைந்த பகுதி இந்த மாமதுரை. இதை அடுத்த செய்தி, சந்திரகுப்த மௌரியனுக்கு ஒரு சாணக்கியன் போல் தியாகராய செட்டியாருக்கு மில் தொழிலில் ஓர் சி எஸ் ராமாச்சாரி என்பர். இவர் ஒரு சௌராஷ்டிரர், பிரெயின் பிஹைண்ட் என்பார்களாம். இவரால் தான் தியாகராஜரால் மில் தொழிலில் உயரங்களை தொட முடிந்தது. இவரே பிற்காலத்தில் சீதாலட்சுமி மில்லை நிறுவினார். மதுரை சௌராஷ்டிரா கல்லூரியை நிறுவினார். தியாகராஜர் போலவே ஆலை தொழிலிலும் கல்வி அறக்கட்டளை மூலம் கல்வி நிறுவனங்களை நிறுவியும் சௌராஷ்டிரா சமூகத்துக்கு ஓர் தியாகராஜர் என கூறப்பட்டார். சௌராஷ்டிரா பிராமணர்கள் குறித்து மேலும் சில சுவையான தகவல்கள். சௌ எனும் சொல் இந்தி மொழியில் நூறு எனவும், ராஷ்டிரம் என்னும் சொல்லிற்கு பரந்த நிலப்பகுதிகள் அல்லது நாடு என்றும் பொருள்படும். நூறு பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் இவர்கள் என இந்தி மொழியில் சௌராஷ்டிரர் என வழங்கலாயிற்று. மேலும் சௌரம் என்னும் சொல் சம்ஸ்கிருத மொழியில் சூரியனை குறிக்கும். சௌராஷ்டிரா மக்கள் சூரியனை வணங்குவோர் என்றும் பொருள்படும். இவர்கள் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தின் சௌராஷ்டிரா தீபகற்ப பகுதியை பூர்வீகமாக கொண்டவர்கள். டில்லி சுல்தானியர்களின் அச்சுறுத்தல் காரணமாக இம்மக்கள் கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சௌராஷ்டிரா தீபகற்ப பகுதியை விட்டு வெளியேறி தற்கால மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா என பல மாநிலங்களில் தங்கி புலம்பெயர்ந்து இறுதியாக தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டு வாழ்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு முன்னர் பெரும்பாலான சௌராஷ்டிர மக்கள் பட்டுச்சேலை, பட்டு வேட்டி, ஜரிகை வேட்டி, கோடம்பாக்கம் சேலைகள் மற்றும் சுங்குடி சேலை நெய்பவர்களாக இருந்தனர். மேலும் பருத்தி நூல், சாய பவுடர் விற்பனையாளர்களாகவும் சாய பட்டறைகளையும் நடத்தி வந்தனர். கைத்தறி நெசவு வளர்ச்சி குன்றியதால் தற்போது இம்மக்கள் மின்னியல் மற்றும் மின் அணுவியல் கருவிகள் விற்பனை மற்றும் கணினி தொழில்நுட்ப தொழிலில் அதிகம் ஈடுபட்டுள்ளனர். இம்மக்களில் சேலம் நகரத்தின் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் வாழ்பவர்கள் வெள்ளி கொலுசு போன்ற நகை உற்பத்தியாளராக இருக்கின்றனர்.
இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று மதுரை டி ஆர் தாமோதரனுக்கும் கோயம்புத்தூர் சரோஜா சௌந்தரராஜனுக்கும் சேர்த்து கூட்டாக பாஷா சம்மன் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த சமூகத்தில் பிரபலமானவர்கள் பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன், பின்னணி பாடகர் ஏ எல் ராகவன், நடிகை எம் என் ராஜம், நடனகோபால நாயகி சுவாமிகள், வெங்கட்ரமண பாகவதர், பட்டிமன்ற பேச்சாளர் தாக்கு சுப்பிரமணியம் போன்றவர்கள். அடுத்ததாக பெருமாள் கோவில் வரிசையில் விடுபட்டு போன வீரராகவ பெருமாள் கோவில் மதுரை பற்றி சகோதரி பகிர்ந்துள்ளார். வீரராகவ பெருமாள் கோவில் மதுரை நகரில் அமைந்துள்ள விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவிலாகும். மூலஸ்தானம் வீரராகவ பெருமாள் என்றும் தாயார் கனகவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார். இக்கோவில் சொக்கப்ப நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. இது தெற்கு மாசி வீதியில் எழுத்தாணிக்கார தெரு சந்திப்பில் உள்ளது. கள்ளழகரிடமிருந்து முதல் வரவேற்பு, முதல் மரியாதை பெறும் பெருமை வீரராகவ பெருமாளுக்கு உண்டு. இக்கோவிலில் விஷ்ணு பகவானை மூன்று வடிவங்களில் காணலாம். இக்கோவில் வீரராகவ பெருமாள் கிழக்கு திசை நோக்கி நின்ற வடிவத்திலும், யோக நரசிம்மர் கிழக்கு திசை நோக்கியும், ரங்கநாதர் சயன வடிவிலும் தெற்கு திசை நோக்கியும் அருள் பாலிக்கின்றனர். உற்சவர் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் வீரராக பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். தனி சந்நிதியில் வீற்றிருக்கும் தாயார் கனகவல்லி என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டாள், ஸ்ரீதேவி, பூதேவி, பொய்கை வடிவில் ரங்கநாதர், சக்கரத்தாழ்வார், கருடன், ஆஞ்சநேயர், மணவாள மாமுனிகள், நவக்கிரகங்கள் ஆகிய ஒன்பது கிரகங்களுக்கும் சந்நிதிகள் உள்ளன. சோழவந்தான் கோவில்களில் விடுபட்டு போன ஒரு முக்கியமான கோவிலை சகோதரி பகிர்ந்துள்ளார். சங்கடங்கள் தீர்க்கும் சுயம்பு சனி, மகாபெரியவா பிரதிஷ்டை செய்த சோழவந்தான் படித்துறை சனி பகவான். நவகிரகங்களில் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவார். இவரே ஒருவரின் வாழ்வில் முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துவார் என்பது ஜோதிட நம்பிக்கை. அப்படிப்பட்ட சனி பகவான் பெரும்பாலும் அனைத்து சிவாலயங்களிலும் நவகிரகங்களில் ஒருவராகவும் சில ஆலயங்களில் தனி சந்நிதி கொண்டும் அருள் பாலிக்கிறார். அதே போன்று சனி பகவானே மூலவராக அருள் பாலிக்கும் தலங்களும் உண்டு. அவற்றுள் சுயம்புவாய் எழுந்தருளி பக்தர்களின் சங்கடங்கள் தீர்க்கும் மங்கள சனியாக அருள் பாலிப்பவர் சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரர். இக்கோவில் பாயும் வைகை ஆற்றின் கரையோரம் அமைந்திருக்கிறது. முன்னொரு காலத்தில் நந்தவனமாக பூக்களின் புகலிடமாக விளங்கிய இந்த சோலைவனத்தில் பாரிஜாத்தம், நாகலிங்கம், மாவலிங்கம் உள்ளிட்ட பல்வேறு மரங்களும் மூலிகை செடிகளும் நிறைந்து விளங்கி இருக்கின்றன.
எழில் கொஞ்சும் இந்த பிரதேசத்தில் இறைவனுக்கு ஒரு கோவில் எழுப்பி வழிபட முடிவு செய்தனர் இந்த ஊர் மக்கள். சிறியவர் முதல் பெரியவர் வரை அந்த பகுதியில் பணி செய்து கொண்டிருந்த போது ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. மாவலிங்க மரத்தடியில் சுத்தம் செய்து கொண்டிருந்த பாலகன் ஒருவன் அங்கு தடுக்கி விழுந்தான். எது தடுக்கியது என்று அவன் பார்த்தபோது கல்லால் ஆன விக்கிரகம் போல ஏதோ தட்டுப்பட்டது. ஊர் மக்களை குரல் கொடுத்து அழைத்தான் சிறுவன். எல்லோரும் ஓடி வந்து அந்த இடத்தை தோண்டினர். அப்போது அங்கு அவர்களுக்கு ஓர் அழகிய விக்கிரகம் கிடைத்தது. கண்டதும் அதை முருகப்பெருமான் என்றே முடிவு செய்தனர். ஆனால் உற்று நோக்கினால் சிறு சந்தேகம் வந்தது. விக்கிரகத்தில் இருந்த பறவையின் இறகு பகுதியில் இருந்து ஒரு நிஜ இறகு ஒன்று உதிர்ந்தது. என்ன அதிசயம்! அது காகத்தின் இறகு. இந்த விக்கிரகத்தை சிற்பசாஸ்திரம் தெரிந்தவர்கள் நன்கு ஆராய்ந்து அது முருகன் இல்லை, சனி பகவான் என்பதை எடுத்துச் சொல்லினர். சுயம்புவாய் சனி பகவான் சிலைகள் கிடைத்த தலங்கள் என்பன மிகவும் அபூர்வமானவை. எனவே சனி பகவானுக்கு இங்கு தனி ஆலயம் எடுக்க விரும்பினர் ஊர் மக்கள். ஆனால் அவர்கள் மனதில் பல சந்தேகங்கள். சனி பகவானை மூலவராக வைத்து கோவில் எழுப்பலாமா என்று திகைத்தனர். தங்களுக்கு வழிகாட்ட மகான் ஒருவரின் உத்தரவு தேவை என்று எண்ணினர். அப்போதுதான் கலியுகத்தின் காருண்ய மூர்த்தி மகா பெரியவாளின் காதுகளுக்கு இந்த செய்தி எட்டி இருக்கிறது. அவர் நேரடியாக இந்த தலத்துக்கு வந்து விக்கிரகத்தை கண்டார். அங்கே சனிக்கென தனி கோவில் அமைக்க உத்தரவிட்டார். அவரின் சொல் விரைவில் செயல் வடிவம் பெற்றது. சனி பகவானுக்கு கோவில் எழுந்தது. மகா பெரியவா வந்திருந்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வித்தார். பகவான் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டது ஒரு விசாக நட்சத்திர நாளில். எனவே விசாக நட்சத்திரக்காரர்கள் அந்த ஆலயத்துக்கு வந்து வேண்டிக் கொண்டால் தீராத வினைகள் எல்லாம் தீர்வதை கண்ணாரக் கண்டனர். சனி தசை நடப்பவர்கள் இங்கு வந்து பகவானை தரிசித்து விளக்கேற்றி வழிபட்டால் சனியின் பார்வையால் விளையும் கெடு பலன்கள் உடனே நீங்கி நல்ல பலன்கள் பெறுகின்றன என்கின்றனர். எந்த மாவலி மரத்தின் அடியில் சுவாமி எழுந்தருளினாரோ அந்த மாவலி மரமே இங்கு தலவிருட்சமாய் உள்ளது. நட்பு வட்டாரத்தில் கிடைக்கப்பெற்ற இந்த மதுரை பற்றிய சிறப்பு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இன்றைய நிகழ்வை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.